Hi, welcome to Chutties Official. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறேன்னா, இன்னைக்கு எங்கள் அம்மா எனக்கு சூப்பரான ரெசிபி தான் செஞ்சு கொடுக்க போகிறாங்க. அது என்னோட ஃபேவரட். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன ரெசிபி இதுதான் பாருங்கள், வெண்டைக்காய் பொரியல். இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். செம்ம டேஸ்டாக இருக்குது, வேற லெவல். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு எங்கள் அம்மா செஞ்சு காட்டுவாங்க பாருங்க.
நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் ஃப்ரை தான். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் நல்ல எனர்ஜி கிடைக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கும் இந்த வெண்டைக்காய் ஃப்ரையை நம்ம கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கழுவின வெண்டைக்காயை கொஞ்சம் பொடிசு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கட் பண்ண வெண்டைக்காயில் தேவையான அளவு ஒரு டியூஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் போட்டுக்கிட்டேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டா குழந்தைங்க ஸ்கூல் கிளம்பும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம அதுக்கு வாணலில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சோண்டு சீரகம் எல்லாத்துலேயும் போடுங்க. குழந்தைங்களுக்கு வயிறு வலி இருக்காது, சீக்கிரம் ஜீரண சக்தி ஆகும். டேஸ்ட்டுக்காக நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சோண்டு குண்டு உளுந்து போட்டிருக்கேன். உளுந்து நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம வெண்டைக்காய் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இதில் போட்டு லைட்டாக வதக்க ஆரம்பிச்சிக்கலாம். நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் ரொம்ப லோவ்லேயும் இல்லாமல் ஹைலையும் இல்லாமல் மீடியத்தில் வச்சு நம்ம அதை நல்லா ஜல்லிக்கரண்டியால் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வதக்கி வதக்கி விட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். நம்ம இதை எடுத்து வாணலில் வைக்கிறோம் இல்லைங்க, சாதத்தை போட்டு நல்லா கிளறி பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் அப்படியே கொடுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வெண்டைக்காய் சாதம். இதை சாப்பிட்றதுனால ஞாபக சக்தி அதிகமாகும். இது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் உங்கள் அம்மா கிட்டே இந்த வெண்டைக்காய் சாதத்தை செஞ்சு கொடுக்க சொல்லி நீங்களும் சாப்பிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கப் ஃபுல்லாக இருக்கிற வெண்டைக்காய் சாதத்தை நான் சாப்பிட்ருவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை சாப்பிட்றதுனால ஞாபக சக்தி அதிகமாகும். நீங்களும் உங்கள் அம்மா கிட்ட சொல்லி செஞ்சு கொடுக்க சொல்லி சாப்பிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Chutties Official சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.